வணக்கம் பாலமுருகன். கையில இருந்த கரும்பை தேர்தல் ஆணையம் பிடுங்கிட்டு போயிருச்சு.
வெக்கமா இல்ல?
அதுல நிலை குலைந்து போன சீமான் என்ன பேசுறோம், என்ன செய்யறோம், என்னவா இருக்கிறோம் அப்படிங்கிறதே தன்னிலை மறந்து போய் செய்தியாளர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு தாறு மாறா வளர ஆரம்பிச்சிட்டா. அப்படி வழக்கம் போல தன் ஆழ் மனதில் இருக்கக்கூடிய கடுமையான வெறி இருக்கு பார்த்தீங்கல்ல, அந்த வெறி கிளம்பி வெளியில வந்து சிரிப்பா சிரிக்க ஆரம்பிச்சிருச்சு.
டேய், மென்டல் ஹாஸ்பிடலுக்கு ஃபோன் பண்றா.
முதல்ல செய்தியாளர் கேட்ட கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, கோர்ட்டுல உங்ககிட்ட என்ன கேட்டாங்க அப்படிங்கிற கேள்வி. அதுக்கு இவர் சொல்லக்கூடிய பதில், கோர்ட்லயா என்கிட்ட ஒரு கேள்வியுமே கேட்கலையே, கோர்ட்ல இருக்கிறவங்க எல்லாமே அமைதியா இருந்தாங்க, நான் தான் போய் கோர்ட்டை கேள்வியா கேட்டுட்டு இருந்தேன் அப்படின்னு ஒருத்தர் சொல்றாருன்னா, சாதாரணமான சின்ன பசங்க கூட கேட்க மாட்டாங்களா? என்னத்துக்கு கோர்ட்டுக்கு போனேன் கேட்க மாட்டாங்களா? தேவையே இல்லாம நீ தான் டெல்லிக்கு போயிருக்கிற, டெல்லி கோர்ட்ல போய் என் சின்னத்தை புடுங்கிக்கிட்டாங்கன்னு சொல்லி போய் கம்ப்ளைண்ட் பண்ற. அங்க டெல்லி தேர்தல் ஆணையம் வருது, வந்துட்டு இவரு அப்ளிகேஷன் போடுறதுக்கு கூட துப்பு இல்லை இவருக்கு. துப்பத்தை ஒரு ஆளுக்கு போய் நான் எப்படி கேட்கறத கொடுக்க முடியும் சொல்லி நல்லா கழுவி கழுவி ஊத்தி இருக்கிறாங்க.
இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு, நீ செத்த.
இதை நம்ம சொன்னா எல்லாம் வேட்டியை மடிச்சு கடிச்சிட்டு சண்டைக்கு வந்துருவாங்க. அண்ணாமலை சொல்லியிருக்கா அப்படி, சகோதரர், இவருடைய வார்த்தையில் எப்படி வரும் அண்ணாமலைய, சகோதரர் அண்ணாமலை சொல்லியிருக்காரு, போய் இவர் கையை பிடிச்சா நான் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் போட முடியும். ஒரு கட்சி வச்சு நடத்தக்கூடிய ஒரு ஆளு ஒரு தேர்தலில் ஒரு அப்ளிகேஷன் பார்ட்டி, ரெகக்னைசிங் பார்ட்டி கிடையாது, சும்மா இவர் வந்து அப்ளிகேஷன் பதிவு பண்ணி வச்சிருக்கக்கூடிய ஒரு ரெஜிஸ்டர் பார்ட்டி, இத்தனை தேதி ஒரு அப்ளிகேஷன் ஃபார்மை போடணுங்கிற காமன் சென்ஸ் இல்லாத ஒரு லீடர். இந்த லீடர் வந்துகிட்டு அப்ளிகேஷன் ஃபார்ம் போட மறந்துடுவாரு, மறந்துட்டு சின்னம் எனக்கு கொடுக்கலன்னு சொல்லி சவுண்டு கொடுப்பாரு. இதெல்லாம் போய் நான் எங்க போய் சொல்றது? கொஞ்ச நாளா இவர் பிஜேபி திட்டிட்டு இருந்தாரு, இப்ப என்னைய திட்டுறாருன்னு சொல்லிட்டு நல்லா கழுவி கழுவி இவர் அவர் மேல ஊத்தி இருக்கிறா. அப்படி அந்த லட்சணத்துல இருக்கு டெல்லியில நடந்திருக்கக்கூடிய கூத்து. அதனால இங்கே வந்து நம்ம கிட்ட அடிச்சு விடக்கூடிய புருடா இருக்கு பாத்தீங்கல்ல, வானத்துக்கும் பூமிக்கு அடிச்சு விடுவா அப்படி. ஆனா டெல்லியில உட்கார வச்சு அண்ணனை நல்லா செய்ய செய்யுன்னு கேள்வியா கேட்டு விட்டுருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய நீதிமன்றம், அங்க இருக்கக்கூடிய மாண்புமிகு நீதிமன்றம் கேட்டிருக்காங்கன்னா, நீ ஏன் வந்து அப்ளிகேஷன் ஃபார்மே போடலைங்கும் போது நான் வெள்ள நிவாரணத்துக்கு போயிட்டேன், புயல் நிவாரணத்துக்கு போயிட்டுன்னு சொன்னா சிரிக்க மாட்டாங்களா? இது ஃபர்ஸ்ட் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம். ரெண்டாவது, அங்க செய்தியாளர் கேட்டிருக்காரு, சரி மேற்படி நீ என்ன பண்ண போறீங்க அப்படின்னு கேட்கும்போது உட்காந்து மூக்க சிந்தி ஒப்பாரி வைக்காத குறைய என்ன பண்றது, நான் வந்து என்ன பண்ண முடியும், கடைசியில கொடுக்கறத தான் நான் வாங்கிட்டு போகணும். மொதல் வார்த்தை நீதிமன்றத்தில் ஒண்ணுமே என்ன கேட்கலன்னு சொன்னது. ரெண்டாவது கொடுக்கறத வாங்கிட்டு போகணும். இதுதான் சீமானுடைய உண்மையான ஒரிஜினல் முகம். வெளியில வந்து தாறு மர நானும் ரவுடி தானே சவுண்டு தாறு மாறா கொடுக்க வேண்டியது.
சிங்கிள்ஸ் வாங்க, சிங்கிள்ஸ் வாங்க, எழுந்துங்க, சிங்கிள்ஸ் வாங்க, சிங்கிள்ஸ் வாங்க.
சிங்கிள்ஸா?
எங்க சிங்கிள்ஸ்? சிங்கிள்ஸ்னா என்ன? என்ன புரியவே இல்லை.
சண்டை சண்டை குடிங்களா?
சண்டைக்கு வரணுமா?
சண்டை குடிங்களா? சண்டை குடிங்களா?
லேசா எடுத்து ஒரு அடி செவுட்டுல கொடுத்தோம்னா அப்படி புஷ்ஷுன்னு உட்காந்துக்கிட்டு ஐயா சாமி கொடுக்கறத கொடுங்கன்னு சொல்லிட்டு செருப்பு கொடுத்தாலும் போட்டியிடுவாராம், விளக்கமாறு கொடுத்தாலும் போட்டியிடுவாராம், எந்த சின்னம் கொடுத்தாலும் போட்டியிடுவாராம்.
பண்ணியிருக்கேன். என் அம்மாக்கெல்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கேன் நான். அம்மாங்கிறது சாதாரணமான வார்த்தை இல்லை. அம்மா அது வந்து நீங்கள் எப்படி என்ன எல்லா உறவுகள் வந்தாலும் அம்மா மாதிரி ஒரு உறவு உங்களுக்கு வரவே வராது. அப்பாவும் அப்படிதான், ஆ இப்பா அப்படின்னு அப்பான்னு சொல்லுவாங்க. அது ஃபாதர் இங்கிலீஷ்.
அப்புறம் என்ன கூந்தலுக்கு போய்கிட்டு எனக்கு கணக்கு சொல்லணும் அப்படின்னு வந்துகிட்டு அங்க நீங்க சவுண்டு கொடுத்தீங்க. இது செய்தியாளர்களை இது என்னடா அது பெரிய ரவுடின்னு பார்த்தா அட்டை பார்டருக்கு கீழே விழுந்துட்டா அப்படியே அப்படிங்கிற அளவுக்கு கேள்வி கேட்டவனுக்கு பெரிய பல்பாய் போய் நின்னா. அப்படி மூணாவது கேட்ட கேள்வி என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, அதிகாரத்தில் உள்ளவர்கள் திரும்ப என்ன பண்றது, அடிமைகள் நாங்கள், அதிகாரத்தில் உள்ளவர்கள் அவர்கள், அடிமைகள் நாங்கள் ஒத்துக்கிட்டா அப்படி கரெக்டா லைனுக்கு வந்து, ஏன்னா தன்னுடைய படம் கிளைமேக்ஸுக்கு நெருங்கிருச்சு, இனிமே நம்மளை பம்பரம் விட்டு சுத்த ஆரம்பிச்சிட்டாங்க, எந்த மூலையில போய் உருண்டு வந்து உழுக போகுதுங்கிறது தெரியல, அதனால தன்னையும் அறியாம வெளியில வரக்கூடிய உண்மையான வார்த்தைகள் நாங்கள் அடிமைகள், நாக்பூருடைய அடிமைகள், நாக்பூருடைய ஒரிஜினல் டாக்ஸ் நாங்க அப்படின்னு சாரே வந்து வாக்குமூலம் கொடுத்துட்டாரு. ஏன்னு கேட்டுட்டீங்கன்னா, அதிகாரத்தில் இருப்பவர்களை எங்களால் எதிர்க்கவே முடியாது, அவர்களுக்கு பணி செய்து கிடப்பதே எங்களுடைய வேலை, இது நாள் வரைக்கும் அப்படிதான் கிடந்தோம். கொஞ்சம் ஊரை ஏமாத்துறதுக்காக லோக்கல் பாடிஸ்ல வந்து சவுண்டு கொடுத்துட்டு இருந்தோம், அது ஊரே அம்பலப்பட்டு போய் சிரிச்சு சீரழிஞ்சு போய் இப்ப எந்த இடத்தில் எங்களை காப்பாற்றினார்களோ அந்த காப்பாற்றக்கூடிய தமிழ்நாட்டு முதலாளியை எங்களை தூற்று தூற்றும் தூற்றக்கூடிய இடத்துக்கு வந்துருச்சுன்னு சொல்லி ஒப்பாரி வைக்காத குறையா அந்த அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆண்டான் அடிமைகளாக்கக்கூடிய இந்த அடிமைங்கிற வார்த்தையை தெளிவா சொல்லி முடிச்சிட்டா. அப்படி நாலாவது என்ன கேள்வி கேட்டிருக்காங்க கேட்டீங்கன்னா, தனிப்பட்ட முறையில திரும்பவும் எங்கடா இந்த மாதிரிலாம் சொல்லிட்டோம்னா ஜாம்பிஸ் எல்லாம் முழிச்சிருவாங்க. எது வரைக்கும் ஜாம்பிஸ் கண் மயக்கத்தில் இருப்பாங்க கேட்டீங்கன்னா, அவங்களோட காதுல அண்ணே கொடூரமான காதல் கதைகளும் வீர தீர பராக்கிரம கதைகளும் ஈழத்தில் இருக்கக்கூடிய துப்பாக்கி கதைகளும் சொல்ற வரைக்கும் தம்பிகள் அனைவரும் மயக்கத்தில் இருப்பாங்க. இந்த மாதிரி ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்து நான் RSS உடைய 1ஆம் நம்பர் அடிமை, அடிமையிலும் அடிமை, அதனால இனிமேல் என்னால் எதுவுமே செய்ய முடியாது, எனது கைகள் கட்டப்பட்டிருக்கின்றன, நான் ஒரு கையறு நிலையில் இருக்கிறேன் சொன்ன உடனே ஜாம்பிஸ் வெடித்து சதறிடுவாங்க.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
என்னது, நீ ஒரு டம்மி பீஸா, நீ ஒரு ஆம்பளையே இல்லையா? ஏன்னா நான் ஆம்பளைன்னு சொல்லிட்டு வெத்தவங்கெல்லாம் சொல்ல மாட்டாங்க, இந்த ஆள் தான் அதிகமாக சொல்லிட்டு இருப்பா அப்படி. அதனால ஜாம்பிஸ்க்கு முதல்ல ஸ்ட்ரைக் ஆகக்கூடிய விஷயம், நீ ஆம்பளையே இல்லையா, நீ ஒரு மனுஷனே இல்லையா, நீ ஒரு வீரன் இல்லையா, நீ ஒரு அதிபர் இல்லையா அப்படின்னு கேள்வி கேட்டு பொங்கி எழுந்து முதல்ல அப்ப யாருக்கு சொர்க்கு வாங்கி கேட்டா சீமானுக்கு தான் சொருவாங்க. அதனால தம்பிகள் மயக்கம் தெளிஞ்சிடக்கூடாங்கிற காரணத்துக்காக அந்த கொடூரமான நேரத்துல கூட ஒரு கதை ஒரு ஓலா கதையை அண்ணன் சொல்லியிருக்காரு. அது என்ன தெரியுமா? நான் யார் தெரியுமா? என்னுடைய சுயரூபம் என்ன தெரியுமா? அதை கேட்டுக்கோ. துப்பாக்கியிலிருந்து தயாரிக்கக்கூடிய தோட்டா இருக்கு பார்த்தீங்கல்ல, நாங்கெல்லாம் இலங்கையில இருக்கும் போது அங்க விடுதலை புலிகள் காட்டுக்குள்ள லப்பர் செருப்பை போட்டுக்கிட்டு கையிலேயே கட்டிக்கிட்டு கிழிஞ்ச சட்டையை போட்டுக்கிட்டு அந்த கையில கிடைச்சிருக்கக்கூடிய துப்பாக்கியில எதிரியை சுடுவதற்கு, எதிரியின்னு கூட சொல்லல, துப்பாக்கியில சுடுவோம் அப்படியா, அதுல 6 ரவைகள், 6 ரவை இல்லைன்னா என்னத்த போட்டு சுடுவார்னு கேட்டீங்கன்னா, இந்த பசங்க சின்ன பசங்கெல்லாம் வண்டி ஓட்டுறாங்கல்ல, பால்ரஸ் சின்ன வண்டி, அரை வண்டியில கூடிய பால்ரஸுக்கு பார்த்தீங்களா, அந்த பால்ரஸ் எல்லாம் ஒன்று எடுத்து கலெக்ட் பண்ணுவாராம். கலெக்ட் பண்ணி அதை உருக்குவாராம். உருக்கி அதுல இருந்து குட்டி குட்டி தோட்டாலாம் செஞ்சு அதுக்கப்புறம் வந்து டிப்பு டிப்பு டிப்புன்னு சுடுவாராம். அப்படி சுடக்கூடிய இடத்துல இருந்த அந்த மாபெரும் அந்த பிரபாகரனுடைய மகன் நான், இதற்கெல்லாம் நான் அஞ்சுவேனா அப்படின்னு சொல்லி மறுபடியும் ஒரு கதையை வந்து உருட்டியிருக்கா. அப்படி
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
அந்த கதையை கேட்டு அவனுங்களே சிரிச்சிட்டாங்க. யாரு? நாம தான் வழக்கமா சிரிப்போம், இப்ப ஜாம்பிஸே சிரிக்க ஆரம்பிச்சிட்டான். என்ன போய் புதுசா ஏதாவது நல்ல கதையா சொல்லுனே, இப்போ எப்ப பார்த்தாலும் இந்த தமிழிலும் இந்த துப்பாக்கி, இந்த முட்டை போண்டா, இந்த ஆமக்கறி புளிச்சு போச்சு, அதனால எலெக்ஷன் வந்துருச்சு, வேற ஏதாவது புது உருட்டு உருட்டு, எப்படி வந்து காளியம்மா ஒரு உருட்டு உருட்டு வாங்கி தள்ளா இப்ப வந்து வாங்கிக்கிட்ட மாதிரி இப்ப அடுத்து ட்ரெண்டிங் சம்மந்தமா ஏதாவது பேசுனேன்னு சொல்லிட்டு அவனுங்களே சிரிச்சுட்டானுங்க. அதனால அந்த விஷயம் ஒன்றும் எடுபடலை. அடுத்து என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, சரி ஓகே இப்படி சொல்லி பார்த்தோம்னா தம்பிகளை முழிச்சிட்டாங்க. பாதி தம்பியை கொண்டு போய் சாட்டா மாமா பைய பாதி பேத்த கொண்டுட்டு போய் தனக்கு சப்ஸ்கிரைபரா மாத்தி வச்சிருக்கிறான். அதனால பெரிய கொடைச்சல் முதலாளிகிட்ட இருந்து இருக்கு, கீழே இருக்கக்கூடிய இவனுங்கள்ட்ட இருந்து இருக்கு. இவனுங்களை வந்து எப்படி நம்ம வந்து ரெக்கவர் பண்ணி திரும்ப நமக்கு சப்ஸ்கிரைபரா மாத்தலாம் அப்படிங்கிற பிளான்ல இப்ப அடுத்த ஒரு வார்த்தையை என்ன நம்ம சொல்லிக்கா, அப்படி எனது பிள்ளைகள் எனது தம்பிகள் அனைவரும் அறிவு சார்ந்த பிள்ளைகள். அவனுக்கெல்லாம் சாதாரண மனுஷனுக்கெல்லாம் 6 அறிவு இருக்கும், இவனுங்களுக்கெல்லாம் 60 அறிவு இருக்கும் போலக்கு. அதனால லேசா லேசா காத்தடிச்சா கூட போதும், அப்படி பயங்கரமா ஒட்டிக்குவாங்க. அந்த அளவுக்கு அறிவு வீரியம் உடைய எனது ஜாம்பிஸை பத்தி நீங்க என்ன நினைச்சுக்கிட்டீங்க? அறிவு சார்ந்த பிள்ளைகள் இருக்கின்றன காரணத்தினால் எனக்கு என்ன சின்னத்தை கொடுப்பார்கள், கொடுத்தாலும் உடனடியாக கொண்டு போய் சேர்த்து விடுவான் எனது ஜாம்பிஸ், எனது அறிவு சார்ந்த பிள்ளைகள் சொல்லி மறுபடியும் 1ஆம் நம்பர் கூமுட்டையில் ஆக்குவதற்கு உன்னை அறிவாளி வேஷம் கட்டி அடுத்த கதையை சொல்லி விட்டுருக்கா அப்படி இந்த அண்ணன். அதுக்கப்புறம் என்ன கேட்டுட்டீங்க கேட்டீங்கன்னா, இந்த எனக்கு வந்துகிட்டு நீ வந்துட்டு கரும்பு பிடிங்கிட்டு போயிட்ட, அப்போ கரும்பை புடுங்கினதுக்கு காரணம் இந்த அண்ணாமலை தான். அப்போ நீ வந்து தாமரையா புடுங்காம விட மாட்டேன். ஏன்னு கேட்டுக்கிட்டேன்னா, தமிழ்நாட்டிலேயே யார் தெரியுமா பெரிய கட்சி? தமிழ்நாட்டிலேயே திமுகங்கிறது கிடையாது, அதிமுகங்கிறது கிடையாது, நாம் தமிழராகிய நாங்கள் தான் மிகப்பெரிய கட்சி, முதல் கட்சி. அதுக்கு சொல்லக்கூடிய ரீசன் என்ன தெரியுமா? நான் வந்துகிட்டு தனித்து போட்டிடுறேன். எவனுக்காவது தில்லு இருக்கா? 40 தொகுதியில தனித்து போட்டுடக்கூடிய மிகப்பெரிய தில்லு எனக்கு தான் இருக்கு.
தாண்டா எனக்கு பெருமடா எருமை.
இதெல்லாம் ஒரு பெருமையா பாஸ்?
அதனால நான் தான் வந்துகிட்டு பெரிய கட்சி, நான் கேட்கக்கூடிய எதையுமே எனக்கு உடனடியாக கொடுக்கணும். நான் வந்து உன்கிட்ட கேட்பேன், நீ எனக்கு தரணுங்கிற ரெக்வஸ்டான இடத்துல நான் இருக்கிறேன்னா அதுக்கெல்லாம் வேற ஆளை பாருன்னு சொல்ற மாதிரி முத்தமா சுத்தமா முத்தி முடிஞ்சு போச்சு. அந்த மாதிரி அதுக்கடுத்து இருக்கக்கூடிய இன்னொரு விஷயம் நான் கேட்டுட்டீங்கன்னா, அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னு கேட்டுட்டீங்கன்னா, இப்போ பன்முனை தாக்குதல் வந்து அண்ணனுக்கு உரி தேங்காய் மாதிரி சுத்தி சுத்தி அடிக்கிற காரணத்தினால இப்போ வெளியில இருந்து வரக்கூடிய இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்றதுக்கு ஒரு வகையில பேசி ஓட்டிடலாம். ஆனா இப்போ உள்ள இருந்து வரக்கூடிய கேள்வி வந்து பயங்கரமா வந்துருச்சு. அது அண்ணனை ரொம்ப சூடாக்குது, டென்ஷன் ஆக்கிருச்சு. அது என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, நாம் தமிழர் கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் அனைவரும் இப்போ கொஞ்சம் கூட அண்ணனுக்கு பயப்படாம கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. எதுக்கு எங்களுக்கு இந்த பொறுப்பா நீ போடல, இத்தனை வருஷம் நான் உன்கிட்ட ஒர்க் பண்ணினே இல்லை, எனக்கு நீ ஏன் போடலன்னு சொல்லி ஆளாளுக்கு கூலா கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. வெறி அண்ணனுக்கு உச்சக்கட்டத்துல ஏறிடுச்சு. அதனால சொல்லிட்டாரு, டேய் இந்த கட்சி என்னுடைய கட்சி, நாம் தமிழர் கட்சிங்கிறது ஏன் கட்சிடா, நான் நினைச்சதாண்டா அங்க சட்டம். எவனாவது ஒருத்தன் என்கிட்ட கேள்வி கேட்டான் அவ்வளவுதான் போடா வெளியே அப்படின்னு சொல்லுவேன்.
हुकुम, टाइगर का हुकुम।
ஆரம்பிக்கலாங்களா?